வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாரும் நல்லா சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அது என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் தாக்கப்பட்டாரா? நேற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. அதை பார்த்தீங்கன்னா வந்து தேமுதிக அலுவலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா அவரோட உடலை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து பொது இடத்துல வந்து ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் அப்படி இடம் கொடுக்கப்படாததால் அவரோட கட்சி அலுவலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இடம் ஒதுக்கப்பட்டு அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. நல்ல முறையில் நடந்தது. 77 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையோட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. ஸோ கொஞ்சம் வருத்தமளிக்கக்கூடிய விஷயம்தான். மாபெரும் தலைவன், எல்லாரையும் வந்து அரவணைக்க தெரிஞ்சவர், எல்லாரோட பசியை வந்து அறிஞ்சவர்னே சொல்லலாம். பல விஷயங்கள் அவரை பற்றி நமக்கு தெரியாம இருந்தது. நேற்று தான் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருப்பார், ஒரு அரசியல் தலைவராக எப்படி இருப்பார், அவரோட கட்சி ஆஃபீஸுக்கு அவரை பார்க்க வரவங்களுக்கு அவர் எந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணுவார் அவர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 years வந்து அவர் வந்து எங்கேயும் வெளியில் போகாமல் நரம்பு தளர்ச்சி அது மாதிரி ஏதோ ஏற்பட்டு சும்மா பேசவே முடியாமல் வீட்டிலேயே முடங்கி இருந்தார். நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம், நிறையா வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இப்படி இருந்த நிலையில் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காரு. பட் ஓகே, அவர் வந்து பிரிஞ்சிருந்தாலும் அவரோட ஆத்மா நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஏன் வந்து அவர் பிரிஞ்சுட்டான்னு சொல்லணும், சொல்ல வேணாமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். எனக்குமே கூட சுத்தமாக வந்து ஜீரணிக்கவே முடியல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை அப்படிங்கிறத ஒரு விஷயத்த. இன்னும் கூட அவர் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் தோணுது எனக்கு. ஸோ அப்படியே இருக்கும். ஸோ இப்படி இருக்க நிறைய சினிமா பிரபலங்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போன பட்சத்தில் தளபதி விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் அவர் ஏதோ ஒரு ஷூட்டிங், படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்திருக்கு. எங்கேருந்து வந்தாருலாம் தெரியல, மிட் நைட்டில் வந்துட்டார். ஏன்னா ஒரு காலத்தில் தளபதி விஜய் அவர்களை ஒரு படத்தில் வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. அந்த படம் என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், செந்தூர பாண்டி. இந்த படத்தில் ரெண்டு பேரும் வந்து பிரதர்ஸாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து தன்னை ஏற்றி விட்ட, தனக்கு துணை நின்ற ஒரு நடிகர், ஒரு அண்ணனுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து மிட் நைட்டில் வந்து வந்தார். ஸோ ரொம்ப வந்து ஃபீல் பண்ணார். அந்த வீடியோலாம் நல்லா நிறையா ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து நியூஸில், சோஷியல் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி வந்து அவர் வந்து அந்த கூட்டத்துலேயே உள்ளே வர முடியாமல் உள்ளே வந்து கேப்டன் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குரலை வந்து கேட்டுகிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வெளியே போ, வெளியே போ அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செருப்பு தூக்கி வீசியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சில நிமிடங்கள் தான் வந்து அஞ்சலி செலுத்திட்டு கூட்டம் அதிகமானதுனால அங்கேருந்து கிளம்பி போயிட்டார்.
என்னோடய கேள்வி என்னென்னா, நிறைய பிரபலங்கள் வராங்க. கமல் சார் வராரு, ரஜினி சார் வராரு, இன்னும் பல பிரபலங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. யாருக்குமே இல்லாத ஒரு குரல், அதாவது பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்காத இந்த குரல்கள் ஏன் வந்து தளபதி விஜய்க்கு மட்டும் துரத்தி துரத்தி வந்து திருப்பி திருப்பி அவங்க வந்து ஒரு அகைஸ்டாக வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. அவர் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, தன்னோட அஞ்சலி செலுத்திட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. இந்த நிலைமையில வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? செருப்பு தூக்கி அடிக்கிறதுலாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு அநாகரிகமான ஒரு செயல்னே சொல்லலாம். இதை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் விசாரணையில் வந்து விசாரிக்கிறப்ப என்ன தெரிஞ்சு வந்திருக்குன்னா, அவங்க வந்து குடிபோதையில் இருந்தாங்க, அதனால தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. குடிபோதையில் இருந்தவங்களுக்கு மற்ற நடிகர்கள் வந்து தெரியவே தெரியல. இப்போது கமல் சார் வந்து தெரியல, ரஜினி சார் வந்து தெரியல, மற்ற நடிகர்கள்லாம் வந்து தெரியல. தளபதி விஜய் வந்த அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து குடி எல்லாமே தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து வெளியே போ வெளியே போன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் யாருமே இதை செஞ்சிருக்க மாட்டாங்க. பட் யாரோ இதை வேணும்னே பண்ணியிருக்காங்கன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா திருப்பி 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 அவர் எங்கே போனாலுமே அவருக்கு ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பிட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்றைக்கி காலையில் தூத்துக்குடி கிளம்பி போயிருக்கார் தளபதி விஜய் அவர்கள். போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு தன்னாலான உதவியை வந்து செஞ்சிட்ருக்காரு. நேரில் போயிட்டு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளத்தால், அதாவது தூத்துக்குடியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உயிரிழந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 5 லட்சம் ரூபாயும், வீடு பாதிக்கப்பட்டவங்க அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ப்ரியாரிட்டி பேஸில் ஒரு 10,000லேருந்து 50,000 வரைக்கும் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிவாரணப் பொருட்கள்லாம் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்காரு. நேரிலே போய் மக்கள் சந்தித்து கொடுத்துட்ருக்காரு. இன்னைக்கு காலையிலே அவர் போகும்போது நிறைய கூட்ட நெரிசல், அவர் எப்படியாவது தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சில காயங்கள்லாம் கூட ஏற்பட்டது, நிறைய நெரிசல் ஏற்பட்டது, நிறைய பிரச்சனை போனது. பட் இருந்தாலும் இன்னைக்கு தூத்துக்குடி போயிட்டு தன்னோட பணிகளை முடிச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்கள், என்ன நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும். இன்றைக்கி நிலைமைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவனாக நீங்கள் வரணும். அது என்னோடய ஆசை. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நீங்கள் வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் ஒரு சில நபர்களை கூட வச்சுக்காதீங்க. அது சென்னையில் வெளில வந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூட இருக்கிறவங்க வந்து பண்ண வேலையை, சாப்பாடு போடுற இடத்துல போயிட்டு சாப்பாடு மட்டும்தான் போடணும், பின்னாடி ஃபோட்டோ வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். ஏதாவது காமன் சென்ஸ் இருக்கான்னு தெரியல எனக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து குப்பைலாம் இருக்குது, ஓரமாக இருக்குது. ஓரமாக இருக்கிற குப்பைக்கு வந்து பெனாயில் ஊற்றி இது பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்திருக்கிற இடம், நீங்கள் வளர்ந்துருக்கிற இடம் ரொம்பவே பெருசு. நீங்கள் அதை பார்த்துக்கணுன்னா நீங்கள் சொல்கிறத யார் கேட்குறாங்களோ அவங்கள மட்டும் கூட வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு நீங்கள் எடுக்கக்கூடியதாக மட்டும் இருக்கணும். ஒருத்தர் சொல்லி எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அரசியலுக்கு வராதிங்க, உங்களால் கண்டிப்பாக வின் பண்ண முடியாது. நீங்கள் இண்டிவிஜுவலாக யோசித்தீங்கன்னா உங்களுக்கு தோன்றதை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, என்னால் பண்ண முடியும் நீங்கள் நம்புனீங்கன்னா, நீங்கள் அரசியலுக்கு வாங்க. உங்கள் தம்பிகளாகிய நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போக நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட மிஸ்டர் கண்ணன். டாடா, பாய்.